ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்ஞை மே 2024. குஷி மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இன்றைய கருத்து பார்ப்போம். தன்னை இணைந்தவராக கம்பைன்டு ரூபத்தில் இருப்பவர் என புரிந்து ஒவ்வொரு கர்மத்தையும் செய்யுங்கள். அப்போது சதா சக்திசாலியாக இருப்பீர்கள். மேலும் சதா தன்னை இனிமையானவராக ரமணிகரமானவராக அனுபவம் செய்வீர்கள். எந்தவித சோம்பலையும் உணரமாட்டீர்கள். ஏனெனில் விதவிதமான சம்பந்தங்களில் உடன் இருப்பவர்கள் சதா புதுமை மற்றும் குஷியின் அனுபவம் செய்வார்கள். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. ஒரு தோட்டம் இருக்கிறது என்றால் அந்த தோட்டத்தில் பல வகை மலர்கள் இருக்கும் அல்லவா? அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். எப்படிப்பட்ட மலர்கள் எல்லாம் இருப்பதை பாபா பார்த்தார் என்று பார்ப்போம். பாருங்கள், தோட்டத்தை எஜமானரிடம் கொண்டு வருகின்றனர். இவர் இப்படிப்பட்ட மலராக இருக்கின்றார் என்று சில தோட்டக்காரர்கள் பாபாவின் காதில் சென்று சொல்கின்றனர். தோட்டக்காரர்கள் என்றால் கண்டிப்பாக சொல்வார்கள் அல்லவா? பாபா உள்மனதை அறிபவர் என்பது கிடையாது. தோட்டக்காரர் ஒவ்வொருவருடைய நடத்தையையும் சொல்கிறார். பாபா இவருடைய பார்வை நன்றாக இல்லை, இவருடைய நடத்தை ராயலாக இல்லை, இவர் 10-20% மாறி இருக்கிறார். கண்கள் தான் முக்கியமானதாகும், அவைதான் மிகவும் ஏமாற்றுகின்றது. தோட்டக்காரர் வந்து தோட்டக்கார எஜமானரிடம் அனைத்தையும் சொல்வார். நீங்கள் எப்படிப்பட்ட மலர்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று பாபா ஒவ்வொருவரிடமும் டீச்சர்களிடம் கேட்கிறார். சிலர் ரோஜா மலராக இருக்கின்றனர், சிலர் மல்லிகையாக இருக்கின்றனர், சிலர் அரளி பூவாக கூட அழைத்து வருகின்றனர். இங்கே மிக எச்சரிக்கையோடு இருக்கின்றனர். காட்டுக்கு சென்றதும், அந்த காட்டு என்று சொல்வது உலக வாழ்வு, அந்த உலக வாழ்வில் சென்றதும் வாடிப்போய் விடுகின்றனர். இவர் எந்த மாதிரியான மலர் என்று பாபா பார்க்கிறார். மாயை தோட்டக்காரர்களையும் மிக பலமாக அடித்து விடுகிறது. ஆக தோட்டக்காரரும் கூட முள்ளாக மாறிவிடுகிறார்கள். தோட்டத்தை எஜமானர் வருகிறார் என்றால் முதலில் தோட்டத்தை பார்க்கிறார். பிறகு பாபா அமர்ந்து மலர்களை அலங்காரம் செய்கிறார். குழந்தைகளை எச்சரிக்கையோடு இருங்கள், குறைகளை நீக்கிக் கொண்டே செல்லுங்கள், இல்லையானால் பிறகு பச்சாதாபப்பட வேண்டியிருக்கும். பாபா லட்சுமி நாராயணனாக ஆக்க வந்திருக்கிறார். அதற்கு பதிலாக நாம் வேலைக்காரனாக ஆகலாமா என்ன? நாம் அவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக தகுதியானவராகின்றோமா என்று தன்னைத்தானே சோதனை செய்யப்படுகிறது.
முள்காட்டின் விதையாக ராவணன் இருக்கின்றார், மலர் தோட்டத்தின் விதையாக ராமர் இருக்கின்றார் என்று தெரிந்திருக்கிறீர்கள். இந்த அனைத்து விஷயங்களையும் பாபா அமர்ந்து சொல்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் கூறுகின்றார், அந்த மலர் தோட்டத்தை வைத்து நம்முடைய ஒவ்வொரு ஆத்மாவையும் மலர்களாக மாற்ற வந்திருக்கிறார். ஆகவே இந்த எல்லைக்கப்பாற்பட்ட தோட்டமாகும் இது. இதற்கு தலைவர் சிவபாபா தான். தோட்டக்காரர் இருப்பார்கள் அல்லவா? அதை பற்றி அவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். தோட்டத்து எஜமானராகிய பாபா வந்து தன்னுடைய பூக்களை பார்க்கின்றார். ஏனெனில் எல்லா சென்டர்களிலும் பூக்கள் மற்றும் தோட்டக்காரர்கள் இருக்கின்றார்கள். இங்கே தோட்டத்து எஜமானரிடம் வந்து உங்கள் நறுமணத்தை பரப்புகின்றீர்கள். இங்கே நீங்கள் மலர்கள் அல்லவா? ஆகவே உங்களுக்கு தெரியும், பாபாவுக்கும் தெரியும், முள்காட்டின் விதை ரூபமான ராவணன் இருக்கிறார். மற்றபடி முழு மரத்தின் விதை ஒரே ஒருவர் தான். ஆனால் மலர்களின் தோட்டத்தில் முட்களின் காடாக உருவாக்கும் ஒருவர் இருப்பார். அவரே ராவணன். ஆக தீர்மானியுங்கள். பாபா சரியாக சொல்லிக் கொடுக்கிறார் அல்லவா? தேவதைகள் என்ற பூக்களின் தோட்டத்திற்கு விதை ரூபம் தந்தையாவார். நீங்கள் இப்போது தேவி தேவதை ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நாம் எப்படிப்பட்ட மலராக இருக்கின்றோம் என்று ஒவ்வொருவரும் தெரிந்திருக்கிறார்கள். தோட்டத்தை எஜமானர் கூட பூக்களை பார்க்க இங்கேதான் வருகின்றார். மற்ற அனைவரும் தோட்டக்காரர் ஆவார். அதிலும் பலவிதமான தோட்டக்காரர்கள் இருக்கின்றனர். அந்த தோட்டத்திலும் விதவிதமான தோட்டக்காரர்கள் இருப்பார்கள் அல்லவா? சிலருக்கு 500 ரூபாய் வருமானம் கிடைக்கிறது, சிலருக்கு 1000 ரூபாய் கிடைக்கிறது, சிலருக்கு 2000 ரூபாய் கிடைக்கிறது. மொகல் கார்டனின் புதுடெல்லியில் பிரசித்தி பெற்ற பெரிய மலர் தோட்டம் அது. தோட்டக்காரர் கண்டிப்பாக மிகுந்த புத்திசாலியாக இருப்பார். அவருடைய ஊதியம் மிக அழகாக அதிகமாக இருக்கும். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட பெரிய தோட்டமாக இருக்கிறது. அதிலும் பலவிதமான தோட்டக்காரர்கள் வரிசை கிரமமாக இருக்கிறார்கள். யார் மிக நல்ல தோட்டக்காரர்களாக இருக்கின்றனரோ அவர்கள் தோட்டத்தை மிக நல்ல அழகுடையதாக உருவாக்குகின்றனர். நல்ல பூக்களை வைக்கின்றனர். அரசு இல்லத்தின் மொகல் கார்டன் எவ்வளவு நன்றாக உள்ளது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட தோட்டமாகும். அது எல்லைக்குட்பட்ட தோட்டம். தோட்டத்தை எஜமானர் ஒருவர் தான். முள்காட்டின் விதை ராவணன் மற்றும் மலர் தோட்டத்து எஜமானர் ஒருவர் தான், சிவபாபா தான். ஆஸ்தி பாபாவிடமிருந்து கிடைக்கிறது, ராவணனிடமிருந்து கிடைப்பதில்லை. அவர் சாபம் கொடுக்கிறார். எப்போது சாபத்துக்கு ஆளாகின்றோம் அப்போது அனைவரும் சுகம் கொடுக்கக்கூடியவரை நினைவு செய்கின்றனர் அல்லவா? ஏனெனில் அவர் சுகத்தின் வள்ளல், எப்போதும் சுகம் தரக்கூடியவராவார். தோட்டக்காரர் கூட விதவிதமாக இருக்கின்றனர். எப்படி தோட்டத்தை சிறியதாகவோ பெரியதாகவோ உருவாக்கி இருக்கின்றனர் என்று தோட்டத்து எஜமானர் வந்து தோட்டக்காரர்களையும் பார்க்கிறார். எப்படிப்பட்ட மலர்களாக இருக்கின்றனர் என்பதை கவனத்தில் கொண்டு வருகிறார். சில நேரம் மிக நல்ல நல்ல தோட்டக்காரர்களாக வருகின்றனர். அவர்கள் தோட்டத்து மலர்களின் அலங்காரம் கூட மிக அழகாக இருக்கிறது. அப்போது தோட்டத்து எஜமானருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஆகா, இவர் மிக நல்ல தோட்டக்காரராக இருக்கிறார், நல்ல மலர்களை கொண்டு வந்திருக்கிறார். இவர் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தை மற்றும் அவருடையது எல்லையற்ற விஷயங்களாகும். ஓம் சாந்தி.
உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும் போது முரளியின் இனிமை இசை கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே.
முரளியின் இனிமை இசைக்கையிலே அதீந்திரிய சுகத்தில் மிதந்தேனே. அதிகாலை உன் பார்வை படும் போது, அதிகாலை உன் பார்வை படும் போது என் கண்கள் குளமாய் மாறியதே. என் அன்பின் நினைவில் வரும்போது குழந்தைகள் தோழி கேட்கையிலே தாயன்புடன் வழங்குமே உன் கரங்கள். இதயத்தின் குரலை கேட்கையிலே, இதயத்தின் குரலை கேட்கையிலே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. முழு உலகின் அமைதியை நினைக்கையிலே சாந்தி ஸ்தம்பம் கண்ணில் தெரிகிறதே. உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே, உன் தியாக வாழ்வினை எண்ணும் போதே என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது குணங்களின் மனம் வீசும் தோட்டத்திலே மலர்களாய் மலர்ந்திடச் செய்தாயே. அன்பான பாபா என்னை பார்க்கும்போது, அன்பான பாபா என்னை பார்க்கும்போது என் கண்கள் குளமாய் மாறியதே. அன்பின் நினைவில் வரும்போது ஞானமும் தியானமும் வருகிறதே. மதுவனத்தில் உன்னை கண்ட போது என் கண்கள் குளமாய் மாறியதே. உன் அன்பின் நினைவில் வரும்போது, வரும்போது, வரும்போது.